வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அஜித்குமார் அப்படின்ற ஒருத்தரை போலீஸ்காரங்க விசாரணைக்காக சில நாட்களுக்கு முன்னாடி கூட்டு போறாங்க. ஆஹ் நகை திருட்டு வழக்கு சம்பந்தமா அவரை விசாரிக்கிறது கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் Police கஸ்டடியில் அவர் இருக்கும் போதே அவரு இறந்துடுறாரு. ஸோ இப்ப அஜித்குமார் அவர்களோட ஃபேமிலி மெம்பர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, போலீஸ்காரங்க அவரை ரொம்ப கடுமையா கையாண்டு அவரை அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டை போலீஸ்காரங்க மேல ஃபேமிலி மெம்பர்ஸ் வைக்கிறாங்க. ஏறக்குறைய இதே விஷயத்தை தான் பப்ளிக்கும் சொல்றாங்க. ஸோ இப்போ இந்த இஷ்யூவை பொறுத்தளவுல என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி இந்த நியூஸை ஒரு செய்தியா முக்கியமான ஊடகங்கள் இதை கவர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில எக்ஸாக்டா என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். அது போக யூடியூப் சேனல்ஸ்லயும் அதை பத்தி நிறைய பேசுறாங்க. ஸோ நம்ம என்ன யோசனை, இதை வேற ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம அப்ரோச் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கஸ்டோடியல் டெத் அப்படின்ற இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டோம்னா, இது இன்னைக்கோ நேத்தோ ஸ்டார்ட் ஆன விஷயம் கிடையாது. அதிமுக ஆட்சி நடக்கும் போதும் கஸ்டோடியல் டெத் பார்த்தோம்னா நடந்துட்டு இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கும் கஸ்டோடியல் டெத்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. பட் இதுல முக்கியமா நம்ம நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில கஸ்டோடியல் டெத் நடக்கும்போது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ரியாக்ட் பண்ணாங்க. ஊடகங்களோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது, எதிர்கட்சிகளோட ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்தது. அறிவுஜீவிகளா இருக்கலாம், பெரிய ஹியூமன் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்டுகளா இருக்கலாம், ஃபெமினிஸ்டா இருக்கலாம், முற்போக்குவாதிகளா இருக்கலாம், அவங்களோட ரியாக்ஷன்லாம் வேற மாதிரி இருந்தது. ரொம்ப காட்டமா அவங்க எல்லாம் அரசை விமர்சிச்சாங்க. அந்த இஷ்யூவை ரொம்ப பேஷனேட்டா கையில் எடுத்து அவங்க பேசினாங்க. இன்னைக்கு அதே கஸ்டோடியல் டெத்ஸ் தான் நடக்கும்போது இன்னைக்கு பெருசா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. குறிப்பா இப்ப அஜித்குமார் அப்படின்றவரு இறந்திருக்காரு. இந்த இஷ்யூவை அதே மாதிரி பெருசா எடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன ஆயிருக்குன்னா, ஒரே இஷ்யூ தான், பட் நம்ம சொசைட்டியோட ரெஸ்பான்ஸ் பார்த்தோம்னா ரெண்டு விதமா இருக்கு. ஸோ அதை பத்தி பேசினா கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுகவை பொறுத்தளவுல எதிர்கட்சியா இருக்கும்போது ரொம்ப எஃபெக்டிவா அவங்க செயல்பட்டாங்க. அதிமுக ஒவ்வொரு சின்ன தவறுகளை பண்ணும் போதும் அதை ரொம்ப அழகா கையில் எடுத்து அரசு மேல அவங்க அழுத்தம் போட்டாங்க. இது நல்ல ஒரு விஷயம். ஒரு எதிர்கட்சி எப்பவுமே ஆளும் கட்சிக்கு அழுத்தங்கள் போடணும், நிறைய ப்ரெஷர் அப்ளை பண்ணணும். அப்பதான் ஆளும் கட்சி கரெக்டா சரியான டைரக்ஷன்ல போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த வகையில திமுக அந்த வேலையை ரொம்ப நல்லா செஞ்சாங்க. அதுல குறிப்பா முக்கியமா ஜெயராஜ் பெனிக்ஸ் அவர்களோட கஸ்டோடியல் டெத் நடக்கும்போது அந்த இஷ்யூவையும் திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கிறாங்க. ஒரு அவேர்னஸை மக்கள் மத்தியில ஏற்படுத்துறாங்க. கஸ்டோடியல் டெத்னா என்ன, மக்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, Police கையில அதிகப்படியான பவர்ஸ் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறாங்க. பாதிக்கப்பட்டவர்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை போய் திமுக தலைவர்கள் எல்லாம் போய் சந்திக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. அதே மாதிரி மீடியாவும் பார்த்துக்கிட்டோம்னா இந்த இஷ்யூவை ரொம்ப ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸ்ல இதை கவர் பண்றாங்க. ஹியூமன் ரைட்ஸ் ஆங்கிள் இருந்து இதை கவர் பண்றாங்க. அப்புறம் Police கையில அதிகமான பவர்ஸ் இருந்தா என்ன ஆகுன்ற ஆங்கிள் கவர் பண்றாங்க. ஈவன் பத்திரிகையாளர்கள் கூட பார்த்தோம்னா முக்கியமான டிவிஸ்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க கூட இதை ரொம்ப பேஷனட்டா இந்த இஷ்யூவை கையில எடுத்தாங்க. ஸோ இந்த இஷ்யூவை ஊடகங்களும் எதிர்கட்சிகளும் ஸ்ட்ராங்கா கையில் எடுக்கும் போது நேச்சுரலா மக்களுக்கு பெரிய ஒரு அவேர்னஸ் ஏற்படுது. மக்களும் பார்த்தோம்னா இந்த இஷ்யூவை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. மக்களுக்கு பெரிய கோபமும் ஏற்படுது. சாதாரண மக்கள் போலீஸ்காரங்களால இனிமேல் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாது, ஆஹ் போலீஸ்காரங்க கையில அதிகப்படியான அதிகாரம் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரியான தவறு நடக்கக்கூடாது அப்படின்றதுல மக்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஸோ அந்த காலகட்டத்துல பார்த்தோம்னா ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் ஆகுது. சோசியல் மீடியாலையும் பெரிய விவாதங்கள்லாம் போகுது. பொதுமக்கள் ரொம்ப சீரியஸா அதை கையில் எடுத்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களெல்லாம் சாதாரண மக்கள் பண்றாங்கன்னா ஏதோ வேலை வெட்டி இல்லாம அவங்க பண்ணல. மக்களை பொறுத்தளவுல சொசைட்டில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏற்படணும், ஒரு பெரிய மாற்றம் ஏற்படணும் அப்படின்ற எண்ணத்தோட இந்த விஷயத்தெல்லாம் பண்றாங்க. இனிமேலும் சாதாரண மக்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்றாங்க. ஜெயராஜ் பெனிக்ஸோட இந்த பிரச்சனை வந்து ஸ்டாப் ஆகணும், ஃபியூச்சர்ல இது நடக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் மக்களுக்கு இருந்தது. இப்ப அஞ்சு வருஷம் ஆயாச்சு ஜெயராஜ் பெனிக்ஸோட கஸ்டோடியல் டெத் நடந்து இப்ப அஞ்சு வருஷம் ஆயாச்சு. நம்ம சொசைட்டி மாறியாச்சான்னு பார்த்தோம்னா பெருசா எதுவும் மாறல. இன்னைக்கும் கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்கு, நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. ஆஹ் இப்ப அஜித்குமார் அப்படின்றவரோட இந்த மரணம் பார்த்தோம்னா இது கடைசியா நடந்த லேட்டஸ்டா நடந்த ஒரு விஷயம் தான். இதுக்கு முன்னாடியும் திமுக ஆட்சியில நிறைய கஸ்டோடியல் டெத்ஸ் பார்த்தோம்னா நடந்துட்டு தான் இருந்திருக்கு. ஸோ இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொசைட்டில பெரிய மாற்றம் ஏற்படல, கஸ்டோடியல் டெத் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம் என்னன்னு பார்த்தோம்னா, நேத்து கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக பயங்கரமா பேசினவங்க எல்லாம் இன்னைக்கு பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ அங்க பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. மீடியாவை பொறுத்தளவுல அன்னைக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி பெரிய அளவுல கஸ்டோடியல் டெத் அப்படின்ற அந்த இஷ்யூவை கையில் எடுத்தாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா ரொம்ப குவைட்டா இருக்காங்க. நேத்து சோசியல் மீடியால இது பெரிய ஒரு பேசு பொருளா, விவாத பொருளா மாறிட்டு இருக்கு. மக்கள் சோசியல் மீடியால இந்த இஷ்யூவை டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் பார்த்தோம்னா பெரும்பாலும் அவர்கள் அதிமுக, பாஜக, இபிஎஸ் கூட்டணி இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நடிகர்கள் நடிகர்களும் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்க அவங்களோட கண்டனங்களை பதிவு பண்ணாங்க. முக்கியமான நடிகர்கள் நிறைய பேர் பார்த்தோம்னா அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்திருந்தாங்க. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த நடிகர்களும் ரொம்ப குவைட்டா இருக்காங்க. ஸோ இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்களுக்கு நிஜமாவே சமூக அக்கறை இருந்திருந்தா, நிஜமாவே சாமானியர்கள் உயிரிழக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு வேதனையை ஏற்படுத்தி இருந்தா இன்னைக்கும் அதே மாதிரி பேசியிருக்கணும் இல்லையா? நேத்து ஜெயராஜ் பெனிக்ஸுக்கு பேசினவங்க இன்னைக்கு அமைதியா இருக்காங்கன்னா அதை எப்படி புரிஞ்சுக்க முடியுது? சோ அவங்க நேத்து வெளியே வந்து பேசினது இந்த சாமானிய மக்களுக்காக அவங்க வந்து பேசல, அவங்க ஏதோ அழுத்தத்தின் பேரா பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. ஸோ இன்னைக்கு ரொம்ப குவைட்டா இருக்காங்க. ஸோ இது காட்டக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒண்ணு மீடியா சரியா ஃபங்க்ஷன் ஆகல அப்படின்றது வேற, ரெண்டாவது சினிமா துறையை பொறுத்தளவுல சினிமா துறை பொலிட்டிக்கல் கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கும்போது சினிமா துறையில இருக்கக்கூடிய நடிகர்களும் பொலிட்டிக்கல் கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருப்பாங்க. ஸோ அரசியல்வாதிகளோட தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் செயல்படுவாங்க அப்படின்ற யதார்த்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட சூழல் இருக்கும்போது நம்ம தமிழ் மக்கள் எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு அவங்க நடிகர் வந்து நாளைக்கு நம்ம சொசைட்டியை மாத்திடுவார் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு நடிகர்கள் மேல நம்பிக்கை வச்சிருக்காங்க. சாதாரண ஒரு பிரச்சனை நேத்து பேசின நடிகர்களால இன்னைக்கு வாய் திறக்க முடியல. சோ இந்த நடிகர்கள் நாளைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் மாற்றம் கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற கண்மூடித்தனமான நம்பிக்கையை நம்ம நடிகர்கள் மேல வச்சிருக்கோம். சோ இதுவும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். தேவையில்லாம நடிகர்கள் பின்னாடி போறது, நடிகர்கள் மேல அதிகமான நம்பிக்கையை வைக்கிறது, அது மட்டும் இல்லாம சினி இண்டஸ்ட்ரி அரசியல்வாதிகள் கட்டுப்பாட்டுல இருக்கிறதும் பெரிய ஒரு டேஞ்சர் அப்படின்ற விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அது போக இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கஸ்டோடியல் டெத் நடந்ததுக்கு அப்புறம் சோசியல் மீடியால இது பெரிய ஒரு விவாத பொருளா மாறுது. சோசியல் மீடியால இது பெரிய ஒரு விவாத பொருளா ஆனதுக்கு அப்புறமும் மக்கள் மத்தியில பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தினதுக்கு அப்புறமும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பார்த்தோம்னா நேத்து பெருசா இந்த இஷ்யூ எடுத்து பிரைம் டைம்ல அவங்க டிஸ்கஸ் பண்ணல. இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டா சந்தேகம் தான். என்னை பொறுத்தளவுல மேபி சில சேனல்ஸ் வந்து இந்த இஷ்யூவை இன்னைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மக்கள் இப்ப அதிகமா பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த இஷ்யூவை பத்தி. அப்படி இருக்கும்போது இன்னைக்கும் அவங்க இந்த இஷ்யூ எடுத்து டிஸ்கஸ் பண்ணாம போனாங்கன்னா அது ரொம்ப அசிங்கமா போயிடும். ஸோ அதனால டெஃபினட்டா இன்னைக்கு எடுத்து பேசுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். பட் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது, அதிமுக ஆளும் கட்சியா இருக்கும்போது மீடியா ப்ரோஆக்டிவா அவங்க செயல்பட்டாங்க. இந்த மாதிரி மீடியா மேல அழுத்தம் போட்டு அவங்க ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கல, அவங்களாவே ஒரு இஷ்யூவை கையில் எடுத்துருவாங்க. ஒரு இஷ்யூ நடந்ததுன்னா உடனே ஒரு இஷ்யூவை கையில் எடுப்பாங்க. கையில எடுத்து அதை பெரிய ஒரு பேசு பொருளா மாத்தினாங்க. அதை ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் நடத்துறதா இருக்கலாம், ஆஹ் சின்சியரா பேஷனேட்டா டிஸ்கஷன்ஸ் நடத்துறதா இருக்கலாம். இந்த விஷயங்களெல்லாம் பண்ணி ஒரு பெரிய ஒரு விவாத பொருளா மாத்தினாங்க. பட் இன்னைக்கு பார்த்தோம்னா மக்கள் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிக்கணும், பேசி மீடியா மேல அழுத்தம் போட்டாதான் அந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்க. இதை நம்ம எங்க பார்க்கலாம்னு பார்த்தோம்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் நடந்தப்ப அது சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ஏறக்குறைய எழுபது தமிழர்கள் இறந்தாங்க. அவ்வளோ பெரிய இஷ்யூ நடக்கும் போதும் ஸ்டார்டிங்ல மீடியா பார்த்தோம்னா பெருசா அந்த இஷ்யூவை கை வைக்கல. அதுக்கப்புறம் மக்கள் அதை பத்தி பேச ஆரம்பிக்கும் போது, மக்கள் மத்தியில பெரிய கோபம் வரும்போது மெதுவா அந்த பிரச்சனையை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த பிரச்சனையை பத்தி பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் பார்த்தோம்னா புதுசா வேற பிரச்சனைகள் வரும்போது குயிக்கா இந்த பிரச்சனையை ஓரமா வச்சுட்டு அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அந்த வகையில வேற வழியே இல்லாம அழுத்தத்தின் பேர்ல ஒரு பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. அந்த பிரச்சனையை கையில் எடுத்ததுக்கு அப்புறம் குயிக்கா வேற ஏதாவது இஷ்யூஸ் வரும்போது அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிடுறது. கூட்டணி கூட்டணி உடையுமா, கட்சிகள் எவ்வளவு வாக்கெடுப்பாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் பின்னாடி ஓடிடுறது. முக்கியமான கோர் இஷ்யூ அப்படியே டைவர்ட் பண்ணிடுறது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் அப்படிதான் அப்படியே ஸ்லோவா புறக்கணிக்கப்பட்டுச்சு. அது என்னை பொறுத்தளவுல மிகப்பெரிய ஒரு இஷ்யூ. எழுபது பேர் சாதாரணமா கள்ளச்சாராயம் குடிச்சு ஒரு மாநிலத்துல இறக்குறாங்கன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நம்ம ஊடகங்கள் கொடுக்கல. இதெல்லாம் பத்தி நம்ம பேசுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம சமூக மாற்றம் ஏற்படணும் அப்படின்ற விஷயத்தை பத்தி பெருசா பேசிட்டு இருக்கோம். ஆனா இங்க மாற்றம் எங்க ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தோம்னா மீடியாலையும் இன்ஃபுளுசர்ஸ் மத்தியிலையும் தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நேத்து ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க, இன்னைக்கு வேற மாதிரி பிஹேவ் பண்றாங்க. சோ மாற்றம் அங்கதான் ஏற்பட்டிருக்கு. கடைசியா இப்ப நம்ம ஒரு விஷயம் தெளிவா இருக்கணும். அரசியல்வாதிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை நம்பி பெரிய மாற்றங்கள் எதுவும் வரப்போறது கிடையாது. அவங்கனால பெரிய மாற்றங்கள் எதையும் தமிழ்நாட்டுல கொண்டு வந்துட முடியாது அப்படின்ற விஷயத்தையும் நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். ஏன்னா என்னை பொறுத்தளவுல ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்கன்னா அந்த இஷ்யூவை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வாக்குகளை பெறலாம் அப்படின்றதுதான் அவங்களோட பிரதான நோக்கமா இருக்கு. இப்ப திமுகவை பொறுத்தளவுல ஜெயராஜ் பெனிக்ஸ் அந்த கஸ்டோடியல் டெத் பிரச்சனையை கையில் எடுக்கிறாங்க. அதை கையில எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நிறைய விஷயங்கள்லாம் பேசுறாங்க. நிஜமாவே அந்த ரெண்டு சாமானிய மக்கள் மேல அவங்களுக்கு நிஜமாவே அக்கறை இருந்திருந்தா இன்னைக்கும் அவங்க பேசியிருக்கணும். பட் இன்னைக்கு பார்த்தோம்னா அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ அரசியல்வாதிகள் ஒரு இஷ்யூவை கையில எடுக்கிறாங்கன்னா அவங்க அந்த இஷ்யூவை பயன்படுத்தி எப்படி மைலேஜ் எடுக்கலாம், எப்படி வாக்குகளை பெறலாம் அப்படின்றதுதான் அவங்களோட பிரதான நோக்கமா இருக்கு. இதுக்கு நம்ம வேற நிறைய உதாரணங்களையும் பட்டியலிட்டு காட்ட முடியும். இந்த விஷயங்கள்லாம் இப்ப பேசுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கை இருக்கு. அரசியல்வாதிகளா இருக்கலாம், ஊடகங்களா இருக்கலாம், பெரிய சினிமா ஸ்டார்ஸா இருக்கலாம், அவங்கெல்லாம் ஏதோ ஒரு வகையில நமக்காக செயல்படுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு திமுகவை பொறுத்தளவுல நீட் எதிர்ப்பு பத்தி பேசுறாங்க, பாசிச எதிர்ப்பு பத்தி பேசுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் பெருசா கையில எடுத்து பயங்கரமா அவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்ம புரிய புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. எப்படி அவங்க ஜெயராஜ் பெனிக்ஸ் இஷ்யூவை கையில் எடுக்கும் போது அந்த சாமானிய மனிதர்களுக்காக அவங்க கையில் எடுக்காம அரசியலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அவங்க கையில் எடுத்தாங்களோ, அதே மாதிரிதான் நீட், பாசிசம் இந்த மாதிரியான இஷ்யூஸை கையில் எடுக்கும் போதும் அந்த பிரச்சனையை தீர்த்தரணும், நீட் விலக்க வாங்கிடணும், பாசிசத்தை ஒழிச்சிடணும் அப்படின்றதெல்லாம் பெரிய அந்த மாதிரியான பெரிய நோக்கங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதையும் அவங்க வாக்குகளை பெறுவதற்கான ஒரு வழிமுறையா தான் பார்ப்பாங்க. இது திமுகவுக்கு மட்டும் இல்ல, மற்ற கட்சிகளுக்கும் இது டெஃபினட்டா பொருந்தும். சோ நம்மளை பொறுத்தளவுல இதெல்லாம் பேசுறதுக்கான முக்கியமான காரணமே இன்ஃபுளுசஸையும் பெரிய ஸ்டார்ஸையும் மீடியாவையும் இங்க இருக்கக்கூடிய கட்சிகளையும் நம்பி இருக்காம மக்கள் இந்த விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கணும். நம்ம நினைச்சாதான் மாற்றம் வரும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம லிட்டரலா ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி மிகப்பெரிய ஆஹ் அரசியல் ரீதியான செயல்பாடுகளை தமிழ் மக்கள் ஈடுபட்டிருந்தாலும் அது பெரிய மாற்றத்தை ஏற்பட ஏற்படுத்தல, பெரிய சேஞ்ச் எதையும் சொசைட்டில ஏற்படுத்தல. இன்னைக்கும் பார்த்தோம்னா கஸ்டோடியல் டெத்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ அரசியல்வாதிகள் சிம்பிளா அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்ற தேவை இருக்கும்போது மக்களோட பிரச்சனைகளெல்லாம் கையில் எடுக்கிறாங்க. அந்த பிரச்சனைகளெல்லாம் கையில் எடுத்து மக்களோட சப்போர்ட்டோட அதிகாரத்துக்கு வராங்க. அதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அதே அதிகார பலத்தை யூஸ் பண்ணி மக்களை ஒடுக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுறாங்க. ஸோ இது பெரிய ஒரு சிக்கல். இதை புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறோம். டெஃபினட்டா உங்களோட வியூஸையும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி.